நம்ம எல்லாருக்குமே பொதுவாக கோவிலுக்கு செல்லும் பழக்கம் இருக்கும். கோவிலுக்கு செல்லும் பொழுது கோவிலில் இருக்கும் நிலை வாசல் படியை தாண்டி போகணுமா, மிதிக்கலாமா, தாண்டி தான் போகணுமா அப்படிங்கிறத நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ஏன் கோவில் நிலை வாசல் படியை தாண்டி செல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. நிலை வாசல் படியை, கோவிலில் இருக்கும் நிலை வாசல் படியை தாண்டியும் சில பேர் மிதித்தும் செல்வதை நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். இன்னும் சிலர் பார்த்தோன்னா நிலை வாசல் படியை தொட்டு வணங்கி கண்ணில் ஒட்டிக்கிட்டு போவாங்க. இதில் எதை செய்வது சரியானது அப்படிங்கிறத நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்த்துக்கலாம். நம்ம வீடு கட்டும் பொழுதே நம்மளுடைய வீட்டு நிலை வாசல்ல பஞ்ச உலோகங்களை வைத்து குல தெய்வத்தை வைத்து நிலைவாசலை அமைப்போம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி வீட்டின் நிலைவாசலை குல தெய்வமாகவும் மகாலட்சுமியாகவும் நம்ம பார்ப்போம். அத்தகைய நிலைவாசலில் உட்கார்ந்தாலே தவறு அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேட்டிருப்போம். அப்படி இருக்கும் பொழுது கோவிலில் இருக்க நிலைவாசலுக்கு எவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவு சக்தி பெற்றதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். கோவில் போவதற்கு முன்பாக அகம் புறம் அப்படிங்கிற இரண்டையும் பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் உண்மை. கோவிலில் இருக்கும் குளம் போன்ற புனித நீர்நிலையில் சென்று கால்களை தூய்மையாக கழுவிய பிறகுதான் கோவிலுக்கு சொல்ல செல்ல வேண்டும் அப்படிங்கிற சில விதிமுறைகளும் கோவிலுக்கு போகும் பொழுது இருக்கு. கோவிலுக்கு போய் இறை வழிபாடு செய்வதற்கு முன்பு கோபுரத்தில் இருக்கும் கலசத்தை முதல்ல வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க.